அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கட்டி போட்டு வச்சுருக்க இந்த ஆண் வான்கோழியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வான்கோழியை நான் ஏன் கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வான்கோழி வந்து ஊரோடைய மையப்பகுதி வரைக்கும் இது வந்து உலாத்திக்கிட்டு இருக்கும். அதனால இந்த வான்கோழியை ஒரு ரெண்டு நாளைக்கு கட்டி போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ராத்திரி நேரம் ஆச்சுன்னா வீடு தேடி வரமாட்டேங்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோழிங்க வேறு ஏதாவது வான்கோழிங்க இருந்துச்சுன்னா அங்கேயே போயிடுது. என்னதான் நம்ம வீட்லேயும் ஒரு பெண் வான்கோழி இருந்தாலும் அது முட்டையிடுறதுனால அது வந்து அடையில் உட்காந்துருக்கும் போது இதுக்கு வந்து ஒரு பெண் துணைக்கு தேடி எங்கேயாவது ஓடி போயிடும். அதனால தான் நான் கட்டி போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம ஊரை சுற்றி திருவிழா நடக்கிறதுனால பட்டாசு அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நம்ம இதை வெளியே விட்டோம்னா பட்டாசு சத்தம் கேட்டு பயந்து வேறு எங்கேயாவது பதுங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பதுங்கிச்சுன்னு சொன்னால் ஏதாவது நாய்ங்க பிடிக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்குது. அதனால தான் ஒரு ரெண்டு நாளைக்கு வீட்டுக்குள்ளே கட்டி வச்சு தீனி போட்டுட்ருக்கேன். நான் இத்தனை நாள் வரைக்கும் இப்போ ஒரு பெரிய வான்கோழியை வீட்டுக்குள்ளே வச்சு தீனி போட்டதே கிடையாது. இப்போ தான் முத முதலாக நான் கட்டி போட்டு தீனி போட்டுட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் நிறையா நான் வந்து ஒரு சின்ன பக்கெட் நிறையா வந்து உணவு வச்சுருக்கேன் நான். அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை தவிடு, அப்புறம் கொஞ்சம் குரோயரு, இதை வந்து சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். யானையை கட்டி தீனி போட முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு வளர்ந்த ஒரு ஆண் வான்கோழிக்கு நம்ம தீனி போடுறது ரொம்பவே கஷ்டம். ஒரு பிறந்த குஞ்சிலேருந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம கூண்டில் அடைச்சி நம்ம தீனி போடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து குஞ்சுங்களுக்கு தீனி போடுறதுங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப செலவாகும். அதனால் மேய்ச்சலில் வளர்க்குறது மட்டும்தான் வந்து ரொம்பவே வந்து எக்கனாமிக்காக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெண் வான்கோழியை மட்டும் கட்டி போடாமல் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து முட்டை இட்டுட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டை சுற்றி சுற்றி தான் எப்போவுமே இருக்கும். அதனால் வந்து அது எங்கேயும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே போனாலும் இது வந்து சாயந்தரம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா நம்ம வீடை தேடி வந்துடும். ஆனால் இந்த ஆண் கோழி அப்படி கிடையாது. வேறு ஒரு பெண் கோழி இருக்கக்கூடிய வீட்டுக்கு ஓடி போயிடும். சரிங்களா? அதனால தான் நான் ரெண்டு நாள் கட்டி போட்டு வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வான்கோழிக்கு காலையில் ஒரு அஞ்சு அஞ்சரை மணி போல் இதுக்கு குடல் புழு நீக்கிறதுக்கான அந்த மருந்து வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து முப்பது ஆயிடுச்சு. ஸோ இப்போ தான் வந்து தண்ணியும் தீனியும் நான் வச்சுருக்கேன் நான். இது மூலிமா வந்து கொஞ்சம் வெயிட் ஏறுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பண்ணுறேன். கடைசியாக நான் வந்து இதுங்களுக்கு குடல் புழு நீக்கம் மருந்து கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் கிட்டக்க இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கோழியோடைய கொஞ்சம் ரெக்கையெல்லாம் கொஞ்சம் வீக்காகவும் கால்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கவும் எனக்கே தெரியுது கோழி வந்து முன்னாடி இருந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோழியை கட்டி வச்சிருக்கிறது மூலிமா நான் ஒரு விஷயத்தை கிட்ட போய் கவனித்தேன். இதோட தலையில் பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து அந்த நம்மளுடைய நாய்க்குட்டிங்க மேலே இருக்கக்கூடிய அந்த பூச்சி உண்ணி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த வான்கோழி மேலே இருக்குது. பொதுவாக கோழிங்க மேலே வந்து பேன் தொல்லைங்க அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்து கோழிங்க மேலே பார்த்துருக்கேன். சில சமயத்தில் அந்த செல்லுன்னு சொல்லுவாங்க, அதை கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்ணி வந்து இதுக்கு முன்னாடி நான் வான்கோழியில் பார்த்தது கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வான்கோழியில் என்னை தொட விட்டதே கிடையாது. இந்த வான்கோழி கிட்ட போய் நான் பார்த்தா மருந்து ஊற்றும் போது தான் பார்த்தேன், இது தலையில் ஃபுல்லாக ஏகப்பட்ட உண்ணிங்க ஜாஸ்தியாகவே இருக்குது.
ஒரு வழியாக இன்றைக்கி இவங்க எல்லாத்துக்குமே வந்து குடல் புழு நீக்கிறதுக்கான அந்த மருந்தும் கொடுத்தாச்சு, தீனியும் வச்சாச்சு. ரெண்டு நாள் வீட்டு பக்கமே இருக்கிற மாதிரி கட்டியும் போட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோழியை வெளியில் விடாமல் இங்கே வீட்டை சுற்றி இருக்கிற மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். நம்மக்கிட்ட கூண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க நிறையா இருக்குது. அது எல்லாமே இப்போ வளர்ந்துருச்சு. இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் அதுவும் வந்து நிறையா வந்துடும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பெண் வான்கோழி இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்மக்கிட்டேயே வீட்டுக்குள்ளேயே வந்து பெண் வான்கோழிங்க அதிகமாக இருந்துச்சுன்னா ஆண் கோழி வேறு எங்கேயும் போகாது. அதனால இதுவும் வந்து கொஞ்சம் கட்டி போட்டு வச்சுருக்கிறதுனால அந்த பெண் வான்கோழிங்க எல்லாம் பார்த்து பழகிடுச்சுன்னா இது வீட்டை விட்டு மோஸ்ட்லி எங்கேயுமே போகாது. இந்த வான்கோழியை நான் வந்து ப்ரீடிங் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இந்த ஆண் வான்கோழி தன்னுடைய இரநூத்தி பத்தாவது நாள்லேருந்து அந்த ரேஞ்சில் ஒரு இரநூத்தி பத்துலேருந்து இரநூத்தி முப்பது முப்பத்தஞ்சு அந்த நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து ஆண் வான்கோழி வந்து தயாராகிடும். அதே மாதிரி பெண் வான்கோழியும் இதே காலகட்டத்தில் வந்து முட்டையிட ஸ்டார்ட் பண்ணிடும். அதனால் நம்ம எவ்வளோ நாள் வெளியே விட்டு பழகியிருந்தாலும் இந்த ஒரு வாரத்தில் வந்து இந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனிக்கணும். அது எங்கே போகுது, எங்கே முட்டையிடுது அப்படின்னு சொல்லி நம்ம தெளிவாக கவனிச்சிக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி தான் நானும் கவனித்தேன். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக ஒரு ஒரு வாரம் கழிச்சு தான் அதோடைய முட்டையிடுற அந்த இடத்த நான் கண்டுபிடிச்சி அங்கேருந்து நான் கொண்டு வந்தேன். இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்த ஆண் வான்கோழி வந்து செத்து போயிடுச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த ஆண் வான்கோழி வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே கிட்டக்க விடாது. அது கோழிகளாக இருந்தாலும் சரி, நாய்களாக இருந்தாலும் சரி, அது பக்கத்தில் சின்ன குழந்தைங்க போனால் கூட அதோட ரெக்கையை சும்மாவே வந்து விரிச்சிக்கிட்டு தான் இருக்கும். இந்த சமயத்தில் ஆக்ரோஷமாக கொத்துறதுக்கு வரும். ஆனால் இந்த வான்கோழி வந்து பார்த்திங்கன்னா யாரையுமே இது வரைக்கும் கொத்தலை. ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஒரு தோற்றம் இருந்தாலும் கிட்ட போனால் கூட கொத்தாது, நம்மளை பார்த்து பயந்து தான் போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கோழிங்களுக்கு கையிலேயே பழக்கி தீவனம் கொடுக்குறது வந்து எல்லாருமே அடிக்கடி தடவி கொடுத்து பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி இப்படி யாருமே பண்ணாதீங்க. ஏன்னா இந்த கோழியை யாரும் தூக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மற்ற மிருகங்களும் வந்து இது சுலபமாக வந்து வேட்டையாடுறதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தியாகவே இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த பிரச்சனை வந்து ரொம்பவே கம்மி அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி பழக்கம் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஒரு ஐடியாவாக ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.